குமார், செந்தில் இவங்கெல்லாம் ஒன்று சேருவாங்க. எனக்கு ஸ்கூலில் மட்டும்தான் ஒன்று சேர முடியும். அங்கேருந்து தான் நாங்கள் ஒட்டுக்கா பை தூக்கி எறிஞ்சிட்டு கிளம்புவோம். குயிலாந்தோப்புன்னு எங்களுக்கு ஒரு தோப்பு இருக்குது. அந்த தோப்பில் தான் எல்லாம் செட்டில் ஆகுவோம். போனோமா உட்காந்து கறி சாப்பிடுவோம், நியாயம் பேசுவோம். உள்ளே போனோமா கரும்பு உடச்சி திம்போம். அங்கேருந்து கரும்பு காட்டுக்காரர் கரும்பு எடுத்து துரத்துவோம். அப்படி ஒரு பதினஞ்சு வயசுக்கு மேலே தான் என் வாழ்க்கை மாறிச்சு. பதினஞ்சு வயசுக்கு கீழே இருந்தது எல்லாமே என்னோடய வாழ்க்கை வந்து சிறப்பான வாழ்க்கையாக நல்லா வாழ்ந்து நான் முடித்தேன். கோயில் சண்டையிலே பெரிய சண்டை வந்தது அந்த ஒரு சின்ன பையனால் வரப்பட்டது. அந்த குண்டாடி சண்டை போட்டதால் அந்த கோயில் சண்டைக்கு வர வச்சது. திருவிழா முடியறதுக்குள்ளேயே வந்து எல்லாம் அடிதடியாகி எங்கள் கூட இருக்கிற ஃப்ரெண்டை வந்து கொன்று போட்டாங்க. சரவண இழப்புக்காக நாங்கள் திருப்பி கத்தி இது மறுபடியும் நாங்கள் கையில் எடுக்கிற நிலைமைக்கு கொண்டாந்து விட்டுருச்சு. அதுதான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் கத்தி தொடுறத. ஆம்பளையாக இருந்தால் வந்து பாருங்கடான்னா, நாங்கள் ஆம்பளை இல்லையே அப்பா சாமி போடா, உன் வீட்டு நீ வெளியே வந்து பாரு, ஆம்பளை இல்லையான்னு தெரியும் அப்படின்னு விட்டோம். எங்கள் அம்மானா ரொம்ப பிடிக்கும். அப்பாவை வந்து குடிச்சிட்டு வந்து அம்மாவை அடிச்சிட்டாலும் அம்மா தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கே போனாலும் கூடயே கூட்டிகிட்டே சுற்றும். சும்மா குழந்தையாட்டம் கூட குத்திட்டு அத்தை சோடு பையனாகி இன்ன வரைக்கும் இந்த வயசாகியும் கூட என்னை சுற்றி கூட தான் சுற்றிட்டு இருந்தேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆவுன்னா இப்போ உட்கார வச்சுக்குவா பக்கத்தில். எனக்கு எல்லாத்துக்கும் அம்மா எப்படி இருக்குன்னு தெரியாது, என்னால் எனக்கு வந்து எங்கள் அம்மா எனக்கு பெருசு. ஏம்மா என்னை விட்டுட்டு போனேன் இப்படி ம் கேள்விக்குறியாக உட்காந்துருந்தேன். அதுக்கு ஒவ்வொரு நாளும் நினச்சி நினச்சி தூங்குறேம்மா. வாரம் வாரம் போய் பார்த்துட்டு வரேன். போவேன், குளிக்க போய் பார்த்துட்டு சுத்தம் பண்ணி விட்டுட்டு தான் வரேன். நான் ஒரு நாளாவது வந்து கனவுலையாச்சும் பேசுமான்னு, ஆனால் வர வேண்டாம், பயம் போனால் பயந்துக்கன்னு நினச்சிட்டு வர மாட்டேங்கிறாளான்னு தெரியல.
அந்த பயந்துக்கவே மாட்டேம்மா, என்னை வந்து பாரும்மா, என்னை பார்த்துட்டு போம்மா தட்டி. நீ வருவேன்னு வருவேன்னு தான் பார்த்துட்டு இருக்கிறேன், ஆனால் வரவே மாட்டேங்கிற. நினச்சி கூட பார்க்க கூட வர மாட்டேங்கிற. வார வாரம் உன்னை வந்து நான் அங்கே பார்க்குறேனே, குழி சுத்தம் பண்ணி பார்த்துட்டு வரேன். ஆனால் நீ என்னை இங்கே வந்து பார்க்க மாட்டேங்கிற. அம்மா விட்டு இருந்து இருந்து அப்படியே பழக்கமாயிருச்சு. ஆனால் கோர்ட்டுக்கு ஒரு கோர்ட்டுக்கோட வாய்தாக்கு தவறாமல் என்கிட்ட வந்துடுவாங்க. வேணுங்கிற கறி சாப்பாடு எல்லாம் கட்டி கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. ஆனால் சாப்பிட முடியாது. அது ஒவ்வொரு போலீஸ்காரர் நல்லா இருந்தால் சாப்பிட சொல்லுவான், இல்லை தூக்கி எறி சொல்லுவான். இல்லை விஷம் இருந்தால் என்ன பண்ணிட்டு நான் தூக்கி எறி அப்படிம்பா. சரி பரவாயில்லன்னு தூக்கி எறிஞ்சிருவேன்.
வேலுவின் குறிப்புகள். பெயர்: வைரவேல் என்கிற வேலு, ஆயுள் தண்டனை கைதி. வயது முப்பத்தி ஆறு. சொந்த ஊர்: கருங்கல்பாளையம், ஈரோடு மாவட்டம். செய்த குற்றம்: கொலை முயற்சி. குற்றத்திற்கான காரணம்: நண்பனின் கொலைக்காக பழிக்குப்பழி. தண்டனை: பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை நிறைவு. தற்போதைய நிலவரம்: நன்னடத்தை காரணமாக சிறையிலிருந்து வெளியே வந்த வேலு கட்டிட வேலை செய்து வருகிறார்.
என் பேர் வேலு, erode கருங்கல்பாளையத்தில் இருக்கிறேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாவது படிச்சிருக்கிறேன் நான். அப்போ வந்து படிப்பு சரியாக வராதனால நான் பள்ளிக்கூடம் போக நிறுத்திக்கிட்டேன். நிறுத்தின்னு நான் சென்ட்ரிங் வேலைக்குன்னு ஒரு ஆசைப்பட்டு அந்த வேலையை விருப்பப்பட்டு செஞ்சிட்டு இருந்தேன். நிம்மதியாக வாழ்க்கை ஓடி கொண்டு இருந்தது எனக்கு. ஆனால் இடையில நண்பர்கள் அப்படின்னு சொல்லி சேர ஏற்பட்டதால் எனக்கு நண்பர்கள் மேலே ரொம்ப பிரியமாக இருந்ததுனால நாங்கள்லாம் போவோம் வருவோம் சுற்றுவோம், ஆள் ஆளுக்கு பப்பாளி திம்போம், இளநீ போட்டு குடிப்போம். இப்படியே எங்கள் வாழ்க்கை ஓடிட்டு இருந்துச்சு. எல்லோரும் ஒட்டுக்காக தான் படிப்போம். ஆனால் இல்லைங்காமல் கரெக்டாக எங்களுக்கு வந்து குமார், செந்தில் இவங்கெல்லாம் ஒன்று சேருவாங்க எனக்கு. அவங்களோட ஒன்று சேர்றப்ப நாங்கள் வாய்க்கால் தான் அதிகமாக விரும்புவோம். அதுக்கப்புறம் தான் ரயில் ரோடு தொட ஆரம்பித்தோம் நாங்கள். நாங்கள் இளநீ தோப்பு கண்டால் யார் தோப்பாக இருந்தாலும் போய் நாலு இளநீ போட்டு குடிப்போம். கொண்டு போய் விற்கிற பழக்கம் எங்களுக்கு கிடையாது. நல்லா சாப்பிடுவோம். கறி கிறி வேணும்னா போய் எடுத்து வந்து வறுத்து சாப்பிடுவோம். நாங்கள் பாட்டுக்கு போய் பம்பஸ் ரயில் ரோட்டில் உட்காந்துருப்போம் கொஞ்ச நேரம். மீன் பிடிக்க போவோம். மீன் பிடிச்சா வறுத்து சாப்பிடுவோம் நல்லா ஜாலியாக. அஞ்சாவதில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டு குமார், செந்தில், சரவணன், ரமேஷ், சொறி சுரேஷு எல்லாம் ஒன்று சேர்றதுன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் ஸ்கூலில் மட்டும்தான் ஒன்று சேர முடியும். அங்கேருந்து தான் நாங்கள் ஒட்டுக்கா பை தூக்கி எறிஞ்சிட்டு கிளம்புவோம். செவுரு ஏறி குதித்து பக்கத்தில் பாத்ரூம் இருக்கும், அது மேலே காலை வச்சு இறங்கி ஓடிடுவோம். மறுபடியும் பொழுதோடு குளிச்சுட்டு வீடு வந்தோமா, அம்மா ஏடா கண்ணு சிவந்துருக்குதும்பாங்க. அதுக்கு பயந்துக்கிட்டே நாங்கள் வந்து ரெண்டு மூணு டைம் அடி தின்னனால வரமாட்டோம். நைட்டு ஏழு மணி எட்டு மணிக்காக தான் வீடு வந்து சேருவோம். சின்ன பையன்லேருந்து அப்பா அம்மா வந்து என்னை கார வேலைக்கு கூட கூட்டி போய் பழகிட்டாங்க. அதனால எனக்கு வந்து அது தோணவே இல்லை. சரி கார வேலைக்கே போகலாம் அப்படின்னு ஒரு முடிவில் போனேன். அங்கே போன இடத்துல மேஸ்திரி வந்து சென்ட்ரிங் வேலை வச்சுருந்தாப்படி, கம்பி கட்டுற வேலையும். கம்பி கட்டுற வேலை சரி பையனுக்கு வச்சுக்கிறேன்னு சொல்லி கம்பி கட்டுற வேலைக்கு வச்சுருந்தாப்படி. அப்படியே அந்த வேலை எனக்கு நல்லா இன்ட்ரெஸ்ட் ஆனதுனால கார வேலையை விட்டுட்டு சென்ட்ரிங் கம்பி கட்டுற வேலைக்கு பழகிட்டேன் நான். படிப்பு அதுக்கு அதிகமாக தேவை கிடையாது. கார வேலைக்கு கூட தேவைப்படும், இதுக்கு தேவைப்பட கிடையாது. கம்பி கட்டுவேன், இந்த வேலை எல்லாமே எனக்கு தெரியும். ஆனால் தெரிஞ்சிருந்தும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வாரத்தில் நாலு நாள் அஞ்சு நாள் தான் இந்த வயசான வரைக்கும் எனக்கு கிடைக்கிது. கிடச்சதுன்னா வேலைக்கு போக முடியாத அளவுக்கு உடம்பு வலி இருக்கிற அளவுக்கு வேலை கிடைக்கும். இல்லைன்னா வாரத்தில் ரெண்டு நாள் ஒரு நாள் கூட இருக்குது, இல்லை வாரத்தில் வேலையே இல்லாமல் இருக்கும். அடுத்த வாரம் தான் நமக்கு வேலையே கிடைக்கும். அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. ஒரு பதினஞ்சு வயசுக்கு மேலே தான் என் வாழ்க்கை மாறிச்சு. பதினஞ்சு வயசுக்கு கீழே இருந்தது எல்லாமே என்னோடய வாழ்க்கை வந்து சிறப்பான வாழ்க்கையாக நல்லா வாழ்ந்தேன். நான் முடித்தேன். நல்லா நண்பர்களோடு வாழ்ந்தேன். அதுக்கப்புறம் நண்பர்கள் வந்து அதிக நண்பர்கள் வந்து பெரிய ஆளாக ஆனங்காட்டி எங்களுக்குள்ளே நாங்கள் நல்லா அப்படி வெளியே ரோட்டோரமாக சுற்ற ஆரம்பித்தோம். அதில் தான் எங்களுக்குள்ளெல்லாம் ச கோயில் குளம்னு எல்லாம் ரவுண்ட் அடிக்க ஆரம்பித்ததுலேருந்து தான் எங்களுக்குள்ளே ஒரு பிரச்சனைகளாகிடுச்சு. இந்த பசங்க அவனை அடிக்க இவனை அடிக்க ஆள் ஆள் சண்டை பண்ணிட்டானுங்க. எங்கள் நண்பருக்காக நாங்கள் போவோம், ஏப்பா சண்டை பண்ணிக்கிறேன்னு சத்தம் போட்டு நாங்கள் வந்துடுறது. அப்புறம் மறுபடியும் சின்ன பசங்களை பிடிச்சி அவங்க அடித்து போடுவானுங்க. ஏப்பா சின்ன பசங்களை அடிக்கிறீங்க அப்படின்னு மறுபடியும் போய் கேட்டு வருவோம். கேட்டு வருவோம், பிடிப்போம், சத்தம் போட்டுக்குவானுங்க. அப்புறம் மறுபடியும் விட்டுட்டு நாங்கள் வந்துடுவோம். கோயில் சண்டையிலே பெரிய சண்டை வந்தது அந்த ஒரு சின்ன பையனால் வரப்பட்டது. அந்த குண்டாடி சண்டை பட்டதுனால அந்த கோயில் சண்டைக்கு வர வச்சது. நல்ல நண்பர்களாக வாழ்ந்துட்டு இருந்த இடத்துல ஒரு சின்ன பசங்களால் வந்த சண்டையில் ஒன்றுமே தெரியாத பசங்களுக்காக சண்டைக்கு போய் சத்தம் போட்டு வந்துட்டப்ப தொடர்ந்து ஒரு ஒரு வாரமாக அதே சண்டையாகவே கிடந்ததுனால அங்கே போய் கேட்க போயிட்டு வந்துட்டோம். கடைசியாக ஒரே ஒரு பையன் மட்டும் போய் அதில் மாட்டிக்கிட்டான். தனியாக போய் ஏன்டா பொழுதுக்கு டெய்லியும் பிடிச்சி பிடிச்சி அந்த பையனை அடிக்கிறேன்னு கேட்க போனதுனால அந்த பையனை ஒரு பதிமூணு பேர் சேர்ந்து பையனை மர்டர் பண்ணிட்டாங்க. ஆனால் கேஸில் ஒருத்தன் மட்டும் ஏற்றுக்கப்பட்டுள்ளவன். சரி, அதையும் நாங்கள் சகிச்சுக்கிட்டோம். கொலை செய்யப்பட்டவன் என் நண்பர் சரவணன். நாங்கள் ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நினைவு தெரிஞ்சதுலேருந்து நாங்கள் எல்லாம் ஒன்று தான். சட்டி போடுறது சுற்றுறதுலேருந்து எங்களுக்கு எல்லாம் ஒரே வயசு. ஆனால் அந்த வாழ்க்கையை வந்து எவனுக்கும் பிடிக்கல, பொறாமை. எங்கக்கிட்ட கலவரம் பண்ணோம், சண்டை பண்ணவன், இதே தான் எல்லாமே. சரவணனுக்கு வந்து மாரில் கத்தியால் குத்தப்பட்டு விட்டது.
மார்லேயே குத்தப்பட்டுருந்துச்சி. ஒரே குத்தால் பையனுக்கு உசுறு போய்விட்டது. இங்கே பாரவநாயகர் கோயில் பக்கத்தில் தான் அந்த நடந்தது. நாங்கள் இங்கேருந்து அங்கே எல்லாம் சேர்ந்து ஓடினோம். இங்கேருந்து உப்பு மண்டி ஒன்று இருந்தது. உப்பு மண்டியிலேருந்து நாங்கள் எல்லாம் ஓடினோம். போய் பார்த்தோம். கண் மட்டும்தான் ஆடப்பட்டதை ஒழிச்சு இதயத்துலேருந்து பொற பொறன்னு அந்த ரத்தம் நுர தம்பி வரப்பட்டது. அவ்வளோதான். பையனால் பேச முடியல. அதுக்கு அங்கே உள்ள போலீஸ்காரர் வந்துட்டாங்க. எல்லாம் ஓடிட்டோம். ஒரே கூடையே சுற்றிட்டு இருந்துட்டு இருந்துட்டு எந்த பழக்கம் இல்லையே. இருந்திருந்தால் சொல்லலாம், சரி பழக்கம் இருக்குது, கெட்ட பழக்கம் இருக்குது, தண்ணி போட்டிருக்குறோம், அது பண்ணுறேன் இது பண்ணுறேன்னு. ஆனால் அவனுங்கெல்லாம் குத்தப்பட்டவனுங்க எல்லாமே மாத்திரை போடுறானுங்க, தண்ணி குடிக்கிறானுங்க அவனுங்கெல்லாம். அதனால வந்து எங்களுக்கு ஒன்றும் புரியலை, யார் யார் குத்துனா என்னான்னு. ஆனால் ஒருத்தன் மட்டும் அதில் கேஸ் எடுத்துக்கிட்டான். அப்புறம் மறுபடியும் ஒரு பத்து நாள் கழித்து கோயிலுக்கு போயிட்டு வந்திருந்தான், சமயபுரம் கோயிலுக்கு போயிட்டு வந்திருந்தான். சரி நம்ம ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் வரைக்கும் போனால் நல்லா கிளம்பி போனோம். இவன் கரெக்டாக கண்ணில் தெம்பட்டான் எங்ககிட்ட. அந்த இடத்துல தான் எங்களுக்குள்ளே கலவரம் ஆகிப்பட்டுச்சு. அப்போ வந்து சண்டை ச சத்தம் போட்டு சண்டை நடந்துட்டு இருக்கிறப்ப கலெக்டர் வந்து பட்டா கொடுப்பாரு. அந்த அந்த டைம் நைட்டு ஒரு ஏழு ஏழரை இருக்கும். அந்த வழியாக வந்தார். அப்போ தான் எல்லாம் விட்டுடுச்சிட்டு ஓடணும் சண்டை பண்ணி முடிச்சிட்டு. அதுக்கப்புறம் ஒடியாந்துட்டோம், எல்லாம் வீடு ஒடியாந்துட்டோம். அப்புறம் பார்த்தா மறுபடியும் ஆட்டோ போ ஆட்டோவில் வச்சு அவங்க கூப்பிட்டு போகிறாங்க, என்னன்னு தெரில, அடிபட்டுருச்சு அப்படின்னாங்க. சரி நம்மளும் போகலாம் அப்படின்னு போனோம். அப்புறம் பாதி தூரத்தில் எல்லாம் போலீஸ் நிறையா இருந்தாலும் நாங்கள் திரும்பி வந்துட்டோம். நாங்கள் சரவணன் இழப்புக்காக நாங்கள் திருப்பி கத்தி மறுபடியும் நாங்கள் கையில் எடுக்கிற நிலைமைக்கு கொண்டாந்து விட்டுருச்சு. அது மறுபடியும் அவன் பசங்க செட்டு சேர்ந்து எங்களை வந்து குத்துறேன் வெட்டுறேன் அப்படின்னு வந்தங்காட்டி தான் நாங்கள் மறுபடியும் சரி நாங்களும் கத்தி எடுக்கணும்னு சொல்லி கத்தி எடுத்தோம். அதுதான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் கத்தி தொடுறத. கத்தி எடுத்து அவனை தொட்டதுனால நாங்கள் போய் அனுபவித்து, ஆனால் அவனும் சாவலை இல்லை, உசுரோடு தான் இருக்கிறான். ஆனால் இருந்தாலும் இன்னொருத்தன் பேரை சொல்லி சரவணன் கேஸ் ரிலீஸ் பண்ணி கொடுத்தா நான் உனக்கு வந்து இந்த கேஸ் ரிலீஸ் பண்ணி தரேன் அப்படின்னு சொன்னான். சரி நாங்கள் ரிலீஸ் பண்ணி தரோம் அப்படின்னு சொன்னோம். சரி சாச்சி நாங்கள் பேசிக்கிறோம், ரிலீஸ் பண்ணி தரேன்னு சொன்ன முடியும். சரிப்பா அப்படின்னோம். ஆனால் வந்து அவன் வந்து இன்னொரு ஆள் பேச்சை கேட்டுட்டு எங்களுக்கு வந்து தண்டனை வாங்கி கொடுத்துட்டான், பத்து வருஷம் தண்டனையை. ஆனால் அவனுக்கு கேஸ் ரிலீஸ் வாங்கி கொடுத்துட்டோம். அவன் அதனால எங்களுக்கு தண்டனையை வாங்கி கொடுத்துட்டான். பழிக்கு பழின்னு பார்த்தா இப்போ வந்து நாங்கள் தான் திருப்பி செய்ய வேண்டியதாக இருக்கும். ஆனால் அது நாங்கள் பண்ணல, வேண்டாம் போதும் அப்படின்னு விட்டுட்டோம். ஏன்னா எங்களது ஒரு இழப்பு இழந்து நாங்கள் உக்காந்துட்டோம். அது இல்லாமல் எங்கள் வாழ்க்கையும் பத்து வருஷம் புரண்டு போய் வீணாக போச்சு எங்களுது. நான் சங்கர் ஒரு நாலஞ்சு பேர் நல்லா உட்காந்து கேரம் போர்டு ஆடிட்டு இருந்தோம். வந்து தகவல் கிடச்சிது இந்த மாதிரி இங்கே இருக்கிறான் அப்படின்னு. சரி வாடா போய் பேசலாம் அப்படின்னு தான் போகப்பட்டது அங்கே. ஆனால் அங்கே வந்து போன இடத்துல அவன் கத்தி வச்சுருந்தான். மறுபடியும் குத்து வாங்கி சாகிற அளவுக்கு நம்ம பெரிய ஆள் இல்லை, நம்ம இடத்துல இழப்பு இழக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே கூட்டிகிட்டு போனோம். கூட எங்கள் அண்ணியும் கூட வந்தாங்க. அப்புறம் அவன் கத்தி உருவினோடனே எங்கள் அண்ணி அக்கட்டால் ஓடிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நாங்கள் கத்தி உருவினோம். இருட்டால் நடக்கப்பட்டது அது. ஆனால் யாருமே மது அருந்து கிடையாது, யாருக்கும் எங்களுக்கு கேஸே கிடையாது. எங்களோட வாழ்க்கையே தனியாக, வேலைன்னா வேலைக்கு போவோம், வருவோம், உட்காருவோம், பேசுவோம். டீ கடையில் உட்காந்துருப்போம் அதிகமாக. பதிமூணு வருஷம் தண்டனை, பத்தாயிரரூவா ஃபைன் எனக்கு.
அதே கோர்ட்லேயே அப்படியே கண்காடு பண்ணி பத்து வருஷம் தண்டனை, ஆயிரரூவா ஃபைனாக போட்டாங்க கொலை முயற்சிக்கு. அதோட செக்ஷன் வந்து பொது இடத்துல இடைஞ்சல் பண்ணதாக சொல்லி, ரத்த காயம் பண்ணதாக சொல்லி ஒரு ரெண்டு செக்ஷன் அதில் இருக்குது. உள்ளே போகவே மனசு இல்லை எங்களுக்கு. என்னடா இப்படி பண்ணிட்டு இப்படி ஆயிடுச்சே, மறுபடியும் ஜெயிலுக்குள்ளேயே அடைக்க போகிறாங்களா இந்த ஜெயிலில். ஏற்கனவே வந்து ரிமாண்ட்லேருந்து கொண்டாந்து விடப்பட்டது, மறுபடியும் தண்டனை கைதியாக்கி உள்ளே விடுறாங்களே. ரிட்டன் நம்ம எப்போ எந்த காலத்தில் வெளியே போக போகிறோம், இனிமேல் தாய் தகப்பனெல்லாம் பார்ப்போமா, இனிமேல் வருமா வெளியே அப்படின்னு யோசனைலாம் போனோம். ரிமாண்ட் போகையில் பதிமூணு பேர் உள்ளே போனோம், பன்னெண்டு பேர் செத்து போயிட்டானுங்க, ஒருத்தன் தான் உசுரோடு இருந்தேன். எப்படியும் வெளியே போயிடுவோம் அப்படிங்கிற அந்த தைரியத்தாலே தான் அந்த பத்து வருஷம் தண்டனையே கழிக்கப்பட்டேன் நான். இல்லைன்னா நானே ஏதாவது பண்ணிட்டு போயிருக்கலாம். ஏன் எதுக்கு பத்து வருஷம் ஏன் வீணாக கழிக்கணும்னு. ஆ பார்க்கலாம், மறுபடியும் வெளி உலகத்தை கண்டிப்பாக பார்ப்போம், நமக்குன்னு அம்மா அப்பா தங்கச்சி அக்காலாம் இருக்காங்க, பார்ப்போம் அப்படிங்காக ஒரு வைராக்கியத்தோடு அந்த புள்ள வந்து வாழ்ந்து வெளியே வந்தார். சந்தோஷமும் வரும். பசங்களோட நோய் நொடி உக்காந்தோமா, ஒட்டுக்கா உட்காந்து கஞ்சா குடிப்போம், ஜெயிலுக்குள்ளே கஞ்சா குடிப்போம். கிடைக்கிது குடிக்கிறேன், இல்லைன்னா குடிக்க முடியாது. அதுதான் பொழுதுபோக்காக மாறிடுச்சு. வெளியே பழக்கம் இல்லாதவன் உள்ளே பழக்கப்பட்டது. எப்படி கொண்டாடுறாங்கன்னா தன்னோட உடம்பு உறுப்புக்குள்ளேயே வச்சு கொண்டாடுவானுங்க. கால் மிதியில் வரும், காலை சட்டையிலே வரும். அங்கே இருந்தால் தான் வாழ முடியுங்கிற மாதிரி சூழ்நிலை வந்துடுச்சு. நான் கழிச்சப்பெல்லாம் செவுரு கிடையாது, இப்போ செவுரு சுற்றியும் எங்கேயும் எதையும் பார்க்க முடியாது. காற்றா இருந்தால் வானத்துலேருந்து காற்று ஊற்றுனா தான். கம்முன்னு ஒருத்தன் கேரம் போர்டு ஆடுவான், ஒருத்தன் போய் தூங்குறவன் தூங்குவான், செஸ் ஆடுறவன் செஸ் ஆடுவான், ஆடு புலி ஆடுறவன் ஆடு புலி ஆடுவான், தாயக்காரன் ஆடுறவன் தாயக்காரன் ஆடுவான், அஞ்சாதாயம் ஆடுறவன் அஞ்சாதாயம் ஆடுவான். அவன் போக்கில் போயிட்டுருக்கும். யார்கிட்டையும் பேச மாட்டானுங்க மூஞ்சி கொடுத்து. போதை இல்லைன்னா போய் படுத்து தூங்குறவன் தூங்குவான், உட்காரவன் உக்காருவான், இதே வாழ்க்கையை ஓடிட்டுருப்பானுங்க. ஒரு ரூமு மூணு பேர், ஒரு சைடுக்கு முப்பத்தி ரெண்டு கொட்டரை. அப்படி பார்த்தீங்கன்னா எத்தனை பத்து பிளாக் இருக்குது, டவர் பிளாக்கு மட்டும். அந்த ரெண்டு சைடுக்கும் வந்து ரெண்டு சைடுக்கும் நடுப்பாதையில் வந்து சூப்பரண்டு போகிறதுக்கு தடம் இருக்கும். இந்த பிளாக்கு போகிறதுக்கு. மறுபடியும் இங்கேருந்து இந்த பிளாக்கு டவர் பிளாக் வர்றதுக்கு தடம் இருக்கும். காலைல அஞ்சரை மணிக்கு எந்திரிச்சுமா லைட்டாக ஃபைல உட்காருவோம். ஃபைல உட்காந்து கணக்கு கொடுப்போம். கணக்கு கொடுத்து முடித்தோடனே அவன் பாத்ரூம் போகிறான், பாத்ரூம் போயிட்டு வந்துடுவான். வந்துட்டோடனே சீமார் எடுக்கிற சீமார் எடுத்து குப்பைகளெல்லாம் சுத்தம் பண்ணணும். சுத்தம் பண்ணி கொண்டு போய் ஒரு ஓரமாக கொட்டிடுவானுங்க. அதே மாதிரி ஃப்ரீயாக இருக்கும். போதும், சாயங்காலம் அஞ்சரை மணி வரைக்கும் ஃப்ரீ. நீ அங்கே அதுக்குள்ளேயே தான் சுற்றிக்க முடியும். டவர் பிளாக்காக இருந்தால் டன்னல் பிளாக்காக திறந்து விட்டுக்குவாங்க, பக்கத்து பிளாக் போய் வரலாம். எங்களுக்கு காசு வந்து பிசிபின்னு சொல்லி இருக்குது, பேங்க் மாதிரி டோக்கன் எழுதி கொடுத்துருவாங்க. இந்த பஸ் டிக்கெட்டில் கொடுக்குற மாதிரி டோக்கனு. வாரானா வெள்ளிக்கிழமானா நாங்கள் போய் எழுதி போட்டு வந்தோமா, எழுதி கொடுத்து டோக்கன் கொடுத்துருவாங்க. அப்போ எங்களுக்கு பேஸ்ட்டு ப்ரெஸ்ஸு வேணுங்கிறத அதுலேயே கொடுத்துருவாங்க. மளிகை கடை மாதிரி நமக்கு வேணும் டோக்கன் கொண்டாந்துருவோம். பத்து டோக்கனை கொடுத்தா துளி வேலை கொடுப்பானுங்க. ஒரு பீடி வந்து பத்து ரூபா.
அந்த பீடி குடிக்கிறதுக்கு நாலு பேர் உட்காந்துருப்பானுங்க, குடிச்சிட்டு கொடுப்பானா அப்படின்னு. படுதடியாகி ரத்த காயம் ஆயிடுச்சுன்னா நம்மளை கொண்டு போய் நிர்வாணமாகவும் பூட்ட சான்ஸ் இருக்குது. பூட்டி தண்ணி ஊற்றி விட்ருவாங்க. அதுதான் பனிஷ்மெண்ட்டு. அடுத்ததுட்டுனா சும்மா அடித்தடி வாய் தகராறு இருந்தால் டயரோடு பூட்டிடுவாங்க. அந்த விடிய விடிய அந்த தண்டனை நீ அனுபவிச்சே ஆகணும். மூணு நாளைக்கு நாள் மூணு நாளைக்கு இல்லையா நீயே ஐயா ஐயா ஃபைலில் வரப்போ ஐயா என்னை மன்னிச்சிருங்க, இனி தப்பு பண்ண மாட்டேங்கய்யா அப்படின்னா சரி வாடா அவன் திறந்து விட்ருப்பா அப்படின்ட்டுருவாங்க. எதுவுமே கேட்காம ஊமையாட்டு இருந்தீங்கன்னா உன் குற்றத்தை நீயே வந்து மறுபடியும் செய்யுங்கிற மாதிரி அது ஒப்புக்கொள்கிற மாதிரி அதனால் வந்து உன்னை அப்படியே விட்ருவாங்க. ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு அந்த பனிஷ்மெண்ட் நீ அனுபவிச்சு தான் ஆகணும், அது வழி இல்லை அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கு வந்து அந்த பனிஷ்மெண்ட் உண்டு. நானும் போயிருக்கிறேன்ப்பா. இந்த சும்மா எல்லாத்துக்கும் தண்டனைன்னு சொல்லப்படலை, எனக்கும் வந்து உண்டானது நடந்திருக்குது. நானும் வந்து சண்டை பண்ணி மாட்டியிருக்கிறேன். நானும் வந்து உள்ளே போய் உக்காந்து அம அமனத்தோடு தான் மொதல் டைமே அமனத்தோடு பூட்டப்பட்டவன் நான். இந்த திட்டம் போட்டு செஞ்சுட்டு வந்தவன்லாம் சந்தோஷமாக தான் உள்ளே வாழ்வான். அவன் ரவுண்ட் அடிச்சுட்டு சுற்றிக்கிட்டு அவன் ஜாயம் பேசிட்டு சிரிச்சிட்டு இருப்பான். ஆனால் இந்த யதார்த்தமாக வந்த பசங்க மட்டும்தான் ரொம்ப கஷ்டத்தோட ரொம்ப மனவேதனையோட நிறையா பேர் மன மன உளைச்சலால் மனக்கிறுக்கு பிடிச்சி மென்டலாகவே ஆகிட்டாங்க நிறையா பேர். அண்டு பேசவே முடியாது. நம்ம என்ன ஏன்னா அப்படின்னு கூட பேச மாட்டாங்க. தனித்தனியாக ஒதுங்கி ஒதுங்கி உட்காந்து உட்காந்து அவங்க மனவேதனையை தாங்காமல் சைக்கோவே ஆயிடுறாங்க. நிறையா பேர் தனியாக தனியாக பேசிக்கிறது, தான் விரல தானாக கடிச்சிக்கிறது, தானாக மண்டை மண்டையை கொட்டிக்கிறது, செவுத்துல போய் இடிச்சிக்கிறது, இப்படி நிறையா பேர் இருக்கிறாங்க. எனக்கு அம்மானா ரொம்ப பிடிக்கும். அப்பாவை வந்து குடிச்சிட்டு வந்து அம்மாவை அடிச்சிட்டாலும் அம்மா தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கே போனாலும் கூடயே கூட்டிகிட்டே சுற்றும். சும்மா குழந்தையாட்ட கூட குத்திட்டு அத்தை சோட்டு பையனாகி இன்ன வரைக்கும் இந்த வயசாகியும் கூட என்னை சுற்றி கூட தான் சுற்றிட்டு இருந்தேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆவுன்னா இப்போ உட்கார வச்சுக்குவா பக்கத்தில், டீ கடை கண்டா கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சுக்குவோம். வாடா உங்கள் அப்பா வந்துடுவான், சண்டை போட ஆரம்பிச்சிருவார், வாடா போகலாம் அப்படின்னு கூப்பிட்டு போவோம். நாங்களும் போய் உட்காந்துக்குவோம். நைட்டு பத்து மணி பதினோரு மணிக்கு தான் வருவோம் வீட்டுக்கு. டெய்லி எப்படியுமே மூவாயிரம் நாலாயிரம் கையில் வச்சுருப்பாப்படி, மோதிரமெல்லாம் போட்டிருப்பாப்படி. ஏன்னா சரக்கு ஃபுல்லாக இவருக்கு குடிக்கிறாரா வீட்டுக்கு வாங்கி கொடுக்குறாரா இல்லையோ, மெயினாக சாராயம் இருக்கிறவங்களுக்கு கொண்டு போய் காசு கொடுத்துட்டு வந்துடுவாப்படி. அம்மா போய் கேட்டால் உடனே அம்மாவை பிடிச்சி அடிச்சிடுவார். ஆனால் அடுத்த நாள் காலையிலேயே அம்மாவை வேலைக்கு கூட்டிகிட்டு போவார். ஆனால் அம்மாவுக்கு சம்பளம் தர மாட்டார். கூட எங்களோடயே கூப்பிட்டு போவார், வருவார். சோறு திங்கிறியா அப்படின்னு கேட்க மாட்டாங்க. சோறு சாப்பிடுன்னு போட்டு உட்கார வைக்கும், சாப்பிடுன்னு. தின்னுட்டியானெல்லாம் கேட்காது. அம்மா இருந்த வரைக்கும் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. யார்கிட்டையும் கை நீட்டி யார்கிட்டையும் எதுவுமே கேட்டது கிடையாது. எப்படியாச்சும் எங்கே ஒன்று பக்கம் எங்களுக்கு வேலை இல்லைனாலும் ஏதோ ஒரு பக்கம் கடனாவது வாங்கி கொண்டாந்து எங்களுக்கு சாப்பாடு போட்டுருவா. ஆனால் இப்போ நாங்களே கை ஊனி எந்திரிச்சு ஓடினா மட்டும்தான் எங்களுக்கு சாப்பாடு.
இல்லைன்னா எங்களுக்கு அந்த அளவுக்கு வசதி இல்லாத மாதிரி தான். யார்கிட்டையும் போய் கை நீட்ட முடியாது. அக்கா தங்கச்சி கூட இருந்தாலும் ஒரு போகலாம் வரலாம் பிடிக்கலாம். ஆனால் அதே பொழப்பாகவே நம்ம போக முடியாது. அதுக்காக நாங்களே வந்து சமைச்சு சாப்பிட்டு வரோம் நிம்மதியாக, நல்லா வாழ்க்கையாக வாழணும் அப்படின்னு. வேறு வழி இல்லை, இப்படி தான் போகணும் அப்படி தான் போகணும்னு அவசியம் இல்லை. நல்லா வாழணும், எப்படி வேணாலும் வாழணும்னு வாழ்க்கை இருக்குது. ஆனால் இப்படி வாழ்ந்துக்கலாம், நமக்கு போதும். வாரத்தில் மூணு நாள் ரெண்டு நாள் வேலை இருந்தால் கூட நிம்மதியாக வாழலாம், போதுமானது அப்படின்னு சொல்லி இந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனக்கு எல்லாத்துக்கும் அம்மா எப்படி இருக்குன்னு தெரியாது. என்னால் எனக்கு வந்து எங்கள் அம்மா எனக்கு பெருசு, நல்லா பாசக்காரி. விறகு உடச்சிட்டு வந்தால் எனக்கு சோறு போட்டுருவா, இல்லைங்க. அதை கஷ்டமில்லாத வாழ்க்கை வாழணும், பசங்க நல்லா இருக்கட்டும், வயிற்றுக்கு குறை இல்லாமல் இருக்கணும் அப்படிங்காத கடனை எங்கே கேட்டாலும் கடனை கூட வாங்கிட்டு வந்து போடுவாள். எது அவளுக்கு என்ன தோணுதோ அதை செஞ்சுடுவாள். கீரை பொறிச்சிட்டு வந்து கூட விற்று எங்களுக்கு சோறு போடுவாள். அம்மா அவனோட சேராத, இவனோட சேராத, தெரு பக்கம் போகாத, அங்கே போய் நிற்காதப்பா அப்படிங்கும். சரிம்மான்னு அம்மாவே ஏமாற்றிட்டு போய் நிற்பேன். சரி என்ன ஆயிட போகுது அப்படின்னு. ஆனால் அதுக்கப்புறம்தான் இந்த விலைகள் என்னன்னு தெரிஞ்சுது எனக்கு. அப்போ சொல்லி கேட்கல, இப்போ வந்து நம்ம அனுபவிக்கிறோமே அப்படின்னு ஒவ்வொரு நாள் நினைக்கிறப்பெல்லாம் மனசு ரொம்ப வேதனையாக இருக்குது. அம்மா இருந்தப்போ எந்த அளவுக்கு நல்லா இருந்தோம், இப்போ இல்லையே, ஆள் இல்லையே, கூட ஒரு சொல்லி கூட கூட ஆள் இல்லை. இவ்வளோ கஷ்டத்துல இருந்து என்ன பண்ணுறது? ஆனால் சூசைடை கூட அட்டன் பண்ணிக்கலான்னு கூட யோசிச்சிருக்கிறோம். எதுக்கு போய் கை கால் நான் மொண்டியாக படைச்சிட்டு போனால் நல்லா இருக்கிறோம் அப்படிங்கிறப்போ மனசு கஷ்டமாகவும் இருக்குது. ஆனால் சார் இப்படியாவது வாழலாம் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வேலை செஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கிறேன். அம்மாவோட இழப்பு சொல்லவே முடியாத அளவுக்கு பாதிச்சுட்டேன். தனக்கு தானே துணி துவைச்சி போட்டுட்டு இருக்கிறது வாழ்க்கை jail வாழ்க்கை மட்டும்தான் அது. ஆனால் இது இங்கேயும் அதே வாழ்க்கை. எனக்கு என்ன சொல்கிறதுனே புரியல எனக்கு. இப்போ வாழ்ந்தேன் வாழ்க்கை, ஆனால் இல்லாதப்போ ஒரு வாழ்க்கை கிடச்சிருக்குதே, அந்த வாழ்க்கை ரொம்ப கொடூரமான வாழ்க்கையாக இருக்குது. அம்மா இருந்தப்பயே எனக்கு கிடைக்காத ஒரு வாழ்க்கை அந்த தானே துவைச்சி தானே வாழ்கிற வாழ்க்கை. அம்மா இருந்து வெளியே வந்திருந்து அம்மா இல்லையே, இருந்த இடத்துல இல்லாமல் இருந்து இந்த வாழ்க்கை எனக்கு வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. ஜெயிலுக்குள்ளே வாழ்ந்த வாழ்க்கையை இங்கேயும் இந்த வாழ்க்கை எனக்கு நம்ம கொண்டாந்து விட்றாங்க நம்ம வாழ்க்கையை. இப்போ எவ்வளோ சோதனை எவ்வளோ வேதனை வாழ்ந்தாலும் ஐயா அது கொஞ்ச நேரம் எங்கள் அம்மாவை நினச்சிக்கிட்டுனா சந்தோஷமாக இருப்பேன். ஆனால் அழுதுட்டாலும் சந்தோஷமாக வாழ்வேன். போனதுமே அழுது கதறி கத்தி கதறினேன். அம்மா இருடா எடுத்துடுறேன் எடுத்துருந்தாங்க. ஆனால் அம்மாட்ட அந்தளவுக்கு வசதி இல்லை எடுக்கிற அளவுக்கு. சரி அப்படின்னு காலப்போக்கில் அப்படியே நார்மல் ஆயிடுச்சு எனக்கு. அம்மா விட்டு இருந்து இருந்து அப்படியே பழக்கமாயிருச்சு. ஆனால் கோர்ட்டுக்கு ஒரு கோர்ட்டுக்கோட வாய்தாக்கு தவறாமல் என்கிட்ட வந்துடுவாங்க. வேணுங்கிற கறி சாப்பாடு எல்லாம் கட்டி கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. ஆனால் சாப்பிட முடியாது, பஸ்ஸில் போனால் சேராது அப்படின்னு சொல்லி சாப்பிட மாட்டோம். அதை கொண்டு போய் நாங்கள் உட்கா அட்மிஷன் எடுக்கிற இடத்துல தான் உட்காந்து வெளியே சாப்பிட்டுட்டு தான் போவேன். அது ஒவ்வொரு போலீஸ்காரர் நல்லா இருந்தால் சாப்பிட சொல்லுவான், இல்லை தூக்கி எறிய சொல்லுவான்.
விஷம் இருந்தால் என்ன பண்ணிட்டு நான் தூக்கி எறி அப்படிம்பா. சரி பரவாயில்லன்னு தூக்கி எறிஞ்சிருவேன். சரி என்ன பண்ணுறது, சரி தாய் கொடுத்தது அவ்வளோதான், போடா கொண்டு போயிடுவேன். இதான் என்னோடய அம்மா, என்னை பெற்ற தாய், எனக்காகவே வந்து வாழ்ந்த மாதிரி எனக்கு வாழ்ந்துட்டா. நல்லா ஒரு சந்தோஷமாக வாழ வச்சுட்டு இவ்வளோ காலமாக இருந்துவிட்டு கடைசி நேரத்தில் என்னை கொண்டு போய் குழியில் தள்ளின மாதிரி அவள் போய் குழியில் விழுந்துட்டா. என்னோடய வாழ்க்கையை வந்து ரொம்ப க கஷ்டத்தில் கொண்டு போய் விட்ட மாதிரி இருக்குது எனக்கு. சந்தோஷப்படுவா, பையன் வந்துட்டானா அப்படிம்பா. ஆனால் இன்றைக்கி கேட்குறதுக்கு எனக்கு ஆள் இல்லை. எங்கே போய் சுற்றினாலும் யார் இருக்கிறான்னு கேட்குறதுக்கு ஆள் இல்லை. இது இல்லாத ஒரு பொஸ்க்குன்னு விட்டு அடிச்சுட்டு ஓடி போயிட்டா. சந்தோஷமாக வாழ வச்சா, அதில் கஷ்டத்தில் கொண்டு வந்து விட்ட மாதிரி விட்டுட்டு போயிட்டா. சந்தோஷத்துக்கு இடம் இல்லாத பண்ணிட்டு போயிட்டா. நினச்சையும் கூட மதிக்காத அளவுக்கு வாழ்ந்துட்டு இருக்கிறேன். ஆனால் பாடுபட்டு தான் சாப்பிட்றேன். திருடுறதா பொய் சொல்கிறதா நமக்கு கிடையாது. எங்கள் அம்மா எப்படி வளர்த்துனாலும் அப்படியே வாழணும்னு ஆசைப்பட்டு வாழ்கிறேன். ஏம்மா என்னை விட்டுட்டு போனேன் இப்படி? ம் கேள்விக்குறியாக உட்காந்துக்கிறேனே எனக்கு. கே ஒவ்வொரு நாளும் நினச்சி நினச்சி தூங்குறேம்மா. நிம்மதியாக போய் படுத்துக்கிட்டேன் சந்தோஷமாக. வாழ்க்கை கஷ்டத்தை சரி வாரம் வாரம் போய் பார்த்துட்டு வரேன். போவேன், குழிக்கு போய் பார்த்துட்டு சுத்தம் பண்ணி விட்டுட்டு தான் வரேன். நான் ஒரு நாளாவது வந்து கனவுலையாச்சும் பேசுமான்னு, ஆனால் வர வேண்டாம். பயம் போனால் பயந்துக்கன்னு நினச்சிட்டு வர மாட்டேங்கிறாளான்னு தெரியல. அந்த பயந்துக்கவே மாட்டோம்மா, என்னை வந்து பாரும்மா, என்னை பார்த்துட்டு போம்மா தட்டியோ. நீ வருவேன்னு வருவேன்னு தான் பார்த்துட்டு இருக்கிறேன். ஆனால் வரவே மாட்டேங்கிற. நினச்சி கூட பார்க்க கூட வர மாட்டேங்கிற. வார வாரம் உன்னை வந்து நான் அங்கே பார்க்குறேனே, குழி சுத்தம் பண்ணி பார்த்துட்டு வரேன். ஆனால் நீ என்னை இங்கே வந்து பார்க்க மாட்டேங்கிற. ஏதோ இருக்கிறேம்மா, வாழ்ந்துட்டு இருக்கிறேன் சந்தோஷமாக. என்னால் முடிஞ்ச அளவுக்கு வாழ்கிறேன். இப்படி இருக்கணும், இனிமேல் எங்கேயும் போகக்கூடாது, நல்லபடியாக இருக்கணும், நல்லா வாழு, சந்தோஷமாக இரு, எங்கேயும் போகாதப்பா, யார்கிட்டையும் சண்டை சச்சரவு வச்சுக்காத, உன் வேலையா வேலைக்கு போவா, சந்தோஷமாக இரு. மாமன் மச்சான் வீட்டில் கூட போய் சரியாக ஒரு நாலு நாளைக்கு தங்காத, உனக்கு தெம்பாக இருக்குது சாப்பிடு, சம்பாரிச்சு சாப்பிடுன்னுச்சு. இன்ன வரைக்கும் அப்படி தான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன். கரை சேரணும்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனால் நீ மறுபடியும் அவங்க கூட போய் உட்காந்து சுற்றிட்டு உன் வாழ்க்கையை வீண் பண்ணினா ஒன்றும் பண்ண முடியாதுப்பா, வசதி இல்லை சாமி, நீ நிம்மதியான வாழ்க்கை வாழ கற்றுக்கோ அப்படின்னுச்சு. நல்லா வேலை வெட்டிக்கு போய்க்கோ வந்துக்கோ, எந்த தொந்தரவும் பா யாருக்கும் போய் யாருக்கும் எந்த இடைஞ்சலும் கொடுக்காத, உனக்கு யாரும் கொடுக்க மாட்டாங்க இடைஞ்சல். நீ நல்லா ஒழுக்கமாக ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகிறன்னா ஒருத்தரையே நல்லா சந்தோஷமாக பார்த்து வேலை வெட்டி பார்த்து வாழு.
எந்த இடைஞ்சலுக்கும் போகாத, நல்லபடியாக இருக்கணும் என்றைக்கா இருந்தாலும். நீ ஒரு ரகுடு போல் இருந்துச்சு என் மனசு, சுதந்திரமாக ஒரு பறவை, எங்கே வேணாலும் போகலாம், எங்கே வேணாலும் வரலாம். நம்மளை இனிமேல் யாரும் கேட்குற கேள்விக்கு ஆள் இல்லை. வீட்டில் மட்டும்தான் நம்மளை கேட்க ஆள் இருக்குது, வேறு எதுக்குமே ஆள் கிடையாது. ஆனால் நிம்மதியாக எதை வேணாலும் சாப்பிட்லாம், நினச்சதை கேட்டு வாங்கி ஆசைப்பட்டு சாப்பிட்லாம், சந்தோஷமாக இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அருமையான எண்ணமாக இருந்துச்சு. ஆனால் நாளடைவு நாளடைவில் அப்படியே அந்த வாழ்க்கை அப்படியே நல்லா சந்தோஷமாக அப்படியே அருமையாக கொண்டாந்துச்சு என்னைய. பத்தொம்பது வயசில் உள்ளே போனவன் இப்போ இத்தனை வருஷம் வரைக்கும் இப்போ பத்து வருஷம் கழிச்சிட்டு இப்போ தான் வெளியே வந்து சந்தோஷமாக இருக்கிறேன். இப்போ வந்து பத்தொம்பது வருஷத்தில் போயிட்டு இப்போ வந்து வயசு முப்பத்தஞ்சு வயசு ஆகி போச்சு எனக்கு. ஆனால் இன்னமும் இந்த சென்ட்ரிங் வேலையை விட்டால் எனக்கு வேறு வேலை எதுவும் தெரியாது. எனக்கு இந்த ஒரு வேலை தான் தெரியும். வேலை இருந்தாலும் வேலைக்கு போயாகணும், வேலை இல்லைன்னா வீட்டில் தான் இருந்தாகணும். தொண்டு சுற்று எங்கேயுமோ போய் அவங்க கூட கொஞ்ச நேரம் இவங்க கூட கொஞ்ச நேரம் ஊர் சுற்றவோ போகவோ கூடாதுன்னு சொல்லப்பட்டதுனால அம்மா சொன்ன வார்த்தைக்காக இன்னமும் அதே வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கிறேன். ஃபஸ்ட்டே அம்மா சொன்ன பேச்சை நான் கேட்டிருந்தா இந்த வாழ்க்கைக்கு நான் போயிருக்கவே மாட்டேன். என் வாழ்க்கையே தடமாறி போயிருந்திருக்கும். கே கேட்காதனால இந்த வாழ்க்கை வந்து என்னை தடம் புரண்டு வாழ்க்கையாக போச்சு. ஆனால் இனிமேல் தான் நல்லா வாழ்வோம் அப்படின்னு நினச்சி நல்லா வாழ்ந்துட்டு நல்லா சந்தோஷமாக அக்கா கூட தங்கச்சி கூட காது குத்தெல்லாம் சந்தோஷமாக இருந்தேன். அப்போ கிடைக்காத சந்தோஷம் இப்போ எனக்கு அருமையாக அந்த சந்தோஷம் கிடச்சி நல்லா வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்கிறேன். என்ன இடையில எங்கள் அம்மா திடீர்னு காலமாயிட்டாங்க. என்னால் என்ன பண்ணுறதுன்னு தெரில, என்ன பண்ணுறதுன்னு தெரில, புரியாமல் ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கிறேன். எந்த சண்டை சச்சரவோ ஏதோ தொந்தரவோ யாருக்கு இடைஞ்சலோ எந்த தொந்தரவோ எதுக்கு எந்த இடைஞ்சலும் இல்லாமல் யாருக்கும் எந்த கஷ்டத்தை கொடுக்காம என்னோடய வேலை வெட்டி பார்த்து நிம்மதியான ஒரு வாழ்க்கையாக வாழ்ந்துட்டு இருக்கிறேன். அருமையாக போதுமானது இருக்கிறத வச்சு நிம்மதியாக வாழ்ந்தால் எனக்கு போதும்னு சந்தோஷத்தோடு வாழ்ந்துட்டு இருக்கிறேன். எனக்கு சுதந்திரமாக இருக்கிறேன், போதும். இதுதான் எனக்கு நிலச்சிருக்கும் காலம் பூரா. காலம் பூரா நிலச்சிருக்கிறது தான் இந்த வாழ்க்கை தான். சண்டை சச்சரவு பண்ணிட்டு இருந்தால் அது நிலைக்காத வாழ்க்கை. வாழ்க்கைக்கே அது அர்த்தமில்லாத ஒரு வாழ்க்கை. தெரிஞ்சோ தெரியாமலோ அந்த வாழ்க்கைக்கு போயிட்டோம். இனிமேல் அந்த வாழ்க்கை போக வேண்டாம். இனிமேல் நல்லா இருப்போம் சந்தோஷமாக, நிம்மதியாக ஒரு வாழ்க்கைக்கு வாழ்வோம், எந்த இடைஞ்சலும் இல்லாத. யாருக்கும் ஈயரும்பு கூட இடைஞ்சல் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை நிம்மதியாக வாழலாம் சந்தோஷமாக. இன்னும் வாழ்ந்துட்டு இருக்கிறேன், இனிமேலும் அப்படியே நல்லா வாழ்வேன், எந்த இடைஞ்சலும் இருக்காது. அருமை சந்தோஷமாக இருக்கிறேன். பறவை போல் நல்லா அருமையாக வாழ்ந்துட்டு இருக்கிறேன், எந்த இடைஞ்சலும் இல்லாமல். ஒரு வேடனை கண்டால் கூட ஓடி ஒதுங்கணும், அது போல் ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறேன் நிம்மதியாக.